ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்க? 12 மாதம்னு சொல்லி நீங்கள் கண்ணை மூடிட்டு சொல்லுவீங்க. ஆனால் செல்ஃபோன் கம்பெனிக்காரங்களுக்கு எத்தனை மாதம் தெரியுங்களா? 13 மாதம். வருஷத்துக்கு 365 நாள் டிவைட் பண்ணுங்கள், 13ஆல் 13 மாதம் கன்வெர்ட் ஆகும். இப்படியெல்லாம் கொள்ளடிக்கக்கூடிய செல்ஃபோன் கம்பெனிங்க இன்றைக்கி ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. உயர்த்தினது மட்டும் இல்லாமல் பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எதுக்குங்க டேட்டா? இன்டர்நெட்டே யூஸ் பண்ணாதவங்களுக்கும் இன்டர்நெட்டு பயன்படுத்தாத வெறும் ஃபோன் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு கால் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மூத்த குடிமகன்கள், வயசானவங்களுக்கும் என்ன பார்த்தீங்கன்னா டேட்டாவை கட்டாயப்படுத்தி திணிக்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டே யூஸ் பண்ண தெரியாது, வெறும் பட்டன் ஃபோன் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ண போனீங்கன்னா 1 GB அவங்களுக்கு வந்து இருக்கும். இந்த பிளானை தான் நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். இந்த பிளானில் தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும். எதுக்குங்க இன்டர்நெட்டே யூஸ் பண்ணாத ஒருத்தவங்களுக்கு இன்டர்நெட் பிளானோட ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் எதுக்குங்க? இதெல்லாம் கேட்குறதுக்கு இங்கே யாருமே இல்லை. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி 300 ரூபாய் இருந்துச்சு 2 GB data ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணக்கூடியது 28 நாளைக்கு. ஸோ இப்போ 299 ரூபாய்க்கு இருந்தது இன்றைக்கி 450 ரூபாய் பக்கம் வந்து உயர்ந்திருக்குது. ஸோ இப்போ ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னாக்க 450 இன்ட்டு 5 2250 ரூபாய் பக்கம் வருது. ஆனால் ஒரு மூட்டை அரிசியினுடைய விலை 1500 ரூபாய். பெட்ரோல் விலை உயரி போச்சு, அது உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை விட ஒரு முக்கியமான விஷயம், இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்திய அளவில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடி. இதை எதிர்த்து ஒவ்வொரு எம்பியும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கணும்.